காஷ்மீர் எல்லையில் ஆறாவது நாளாக பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி தாக்குதல் நடத்தியதால் பதற்றம். இந்திய ராணுவம் பதிலடி. மே நாளையொட்டி தொழிலாளர்களுக்கு மருத்துவர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ், ஜி கே மணி உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து. அக்ஷய திருதியை நாளையொட்டி நகைக்கடைகளில் மக்கள் கூட்டம். தங்க நகைகளை ஆர்வமுடன் வாங்கும் பெண்கள். அக்ஷய திருதியை நாளில் மாற்றமின்றி விற்பனையாகும் தங்கம் விலை. சென்னையில் ஒரு பவுன் எழுபத்தோராயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை. ஆந்திராவில் விசாகப்பட்டினம் அருகே நரசிம்மசாமி கோவிலில் புதிதாக கட்டப்பட்ட சுவர் இடிந்து விழுந்ததில் ஏழு பேர் உயிரிழப்பு. தேமுதிகவின் இளைஞரணி செயலாளராக விஜய பிரபாகர் நியமனம். பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அறிவிப்பு. கொல்கத்தாவில் நட்சத்திர விடுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் கரூரைச் சேர்ந்த ராதாகிருஷ்ணன் மற்றும் அவரது பேரன்கள் இரண்டு பேர் உயிரிழந்த பரிதாபம். நெல்லை மாவட்டம் மாஞ்சோலை தேயிலை தோட்டத்தில் பணியாற்றிய தொழிலாளர்களுக்கு விலையில்லா வீடு வழங்க தமிழக அரசு ஆணை. நீலகிரி மாவட்டம் முதுமலை வனப்பகுதியில் புலிகள் கணக்கெடுக்கும் பணி தொடக்கம். இருபத்தி ஏழு குழுக்களாக பிரிந்து வனத்துறை தீவிரம். விருதுநகர் மாவட்டம் ஏழாயிரம் பண்ணையில் தீக்குச்சி கிடங்கில் திடீர் வெடி விபத்து. ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் எரிந்து நாசம்.